Crow and Rabbit. காக்கையும் முயலும். நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு காக்கையும் முயலும் கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்கள். பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். காக்கையும் முயலும். ஒரு நாள் உணவு தேடி பக்கத்து கிராமத்துக்கு போச்சுங்க. அப்படி போகிறப்ப ஒரு விளை நிலத்தை பார்த்துச்சுங்க. அங்க நிறைய உணவு தானியங்கள் பயிரிடப்பட்டு இருந்துச்சு. நிறைய சோளமும் கேரட்டும் விளைஞ்சு இருக்கிறத பார்த்துச்சுங்க. உடனே அதை பறிச்சு திங்கலாம்னு முடிவு செஞ்சு பக்கத்துல போச்சுங்க. அப்பத்தான் அங்க காக்கைய விரட்டுற சோள கொல்லை பொம்மை வச்சிருக்கிறத பார்த்துச்சு முயல். உடனே காக்கா கிட்ட, அங்க பாரு, உங்களை விரட்ட சோளக்கொல்லை பொம்மை வச்சிருக்காங்கன்னு சொல்லுச்சு. அதை பார்த்த காக்கா, அது வெறும் உயிர் இல்லாத பொம்மை தான் இருந்தாலும் விவசாயிங்க காக்காய விரட்ட முயற்சி செஞ்சிருக்காங்க, அதனால நீ போய் உணவு ஏத்துட்டு வான்னு சொல்லுச்சு. அதுக்கு முயல், பறவைகளை விரட்ட முயற்சி செஞ்சு சோளக்கொல்லை பொம்மை வச்ச விவசாயி கண்டிப்பா எங்களைப் போல மிருகங்களுக்கு வலை ஏதாவது வச்சிருப்பாரு, அதனால தெரிஞ்சே ஆபத்துல சிக்க வேண்டாம்னு சொல்லுச்சு. ஆழம் அறியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்ற பழமொழிக்கு ஏற்ப பசியோட இருந்தாலும் தெரிஞ்சே வம்ப விலை கொடுத்து வாங்க வேணாம்னு திரும்ப காட்டுக்கே போயிருச்சுங்க காக்கையும் முயலும்.
எண்ணம் இசை animation சி. ரகுநாதன், தாம்பரம்.
நன்றி, வணக்கம்.